சமகாலத்தில் மக்களுக்கு வந்து நம்மளோட தலைமுறைக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் வந்து காப்பாற்றுறதுக்கு வழி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற தெளிவு இருக்குது. ஆனால் அவங்களோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியலை. இது நொச்சி இலை. நிறைய பேருக்கு இது என்னன்னே தெரியாது. இந்த நொச்சி இலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது ஒரு சாதாரண எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி மருத்துவ குணமுள்ள செடி கொடிகள் நம்மளை சுற்றி ஓர் ஆயிரம் இருக்குது. இது நம்மளோட தலைமுறை நமக்கு கடத்தாத விஷயங்கள். அட்லீஸ்ட் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களையாவது நாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்லணும். அப்போ தான் கொஞ்சமாவது நம்மளோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படும். இந்த நொச்சி இலையில் நீர் எங்கே கோர்த்திருந்தாலும் அதை எடுக்கிற ப்ராப்பர்ட்டி இருக்குது. முட்டு வீங்கியிருக்குன்னா அந்த நொச்சி இலையை வச்சு அவிச்சு கட்டலாம். அந்த Inflammation ஐ அது கண்ட்ரோல் பண்ணும். சைனஸ் ஆவி பிடிச்சாலே போதும். இதை இன்டேக்குக்கு எடுக்கிறதுக்கு தான் நம்ம நூறு கேள்வி கேட்போம். இதில் சைடு எஃபெக்ட் இருக்குமா, இது கிட்னியை பாதிக்குமா, அப்படி ஆகுமா, இப்படி ஆகுமான்னு. அதனாலேயே வந்து நிறைய ஹெர்பல் மெடிசனோட யூஸை நம்ம தெரியாமலே நம்மளோட ஆரோக்கியத்தை தொலைச்சிட்ருக்கோம்.